வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் கடையில் தாங்க. நான் இது வந்து சட்டியில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய் கடையல். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுப்போம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 பூண்டு வந்து இந்த மாதிரி நசுக்கி அதில் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு, பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயத்தை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கிட்டு, அதே போல் தக்காளி 2 தக்காளி போடுங்க. நம்ம புளி போடுறதுனால தக்காளி ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி அளவு 2 போதும். போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிட்டு கத்திரிக்காய் வந்து நான் இந்த சைஸ் கத்திரிக்காய் ஒரு 7 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 7 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு, கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கணும். அதனால தான் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் நல்லா கத்திரிக்காய் வதக்கிட்டு தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள், இது 2 தாங்க நம்ம போட போகிறோம். தனி மிளகாய்த்தூள் வேணான்றவங்க குழம்புத்தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதே போல் கொஞ்சமாக இதில் தண்ணி தெளிச்சிக்கணும். ரொம்ப தண்ணி வேணாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு அந்த தண்ணியிலே கொஞ்சம் நல்லா வதங்கி வேகணும். அந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஒரு 10-15 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா கத்திரிக்காய் உடனே வெந்துடும். பாருங்கள், கத்திரிக்காய் வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கணும். கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றுங்க. பாருங்கள், அந்த புளி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு திரும்பவும் நல்லா இதை மத்து வச்சு கடைய போகிறோம். பாருங்கள், நல்லா கடைஞ்சிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூட்லேயே கடைஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கடைஞ்சதுக்கப்புறம் கடுகு இது எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடுங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சி. இது நம்ம இட்லி தோசை சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.